எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு புரட்டாசி 3 பெருமாளுடைய ஸ்லோகம் பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான ஸ்லோகங்கள் தான். இந்த ஸ்லோகங்களை நீங்கள் பெருமாளை வழிபாடு பண்ணும்போது சொல்லலாம், நீங்கள் கோயிலுக்கு போகும்போது சொல்லலாம், இல்லைன்னா மனசுக்குள்ளேயே கூட சொல்லலாம். அது மாதிரி ஒரு எளிமையான ஸ்லோகம் தான் இது. இப்போ புரட்டாசி மாதம் இல்லையா, பெருமாள் வழிபடக்கூடிய நேரம் தான் இது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளை எப்பயுமே வழிபடுவோம். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதம். ஸோ வந்து இந்த 30 நாளும் நம்ம தவறாமல் இந்த ஸ்லோகத்தை படிக்கலாம். இப்போ நான் முதல் ஸ்லோகம் சொல்கிறேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. இந்த ஸ்லோகத்தை, இது வந்து ஒரு வரி ஸ்லோகம் தான். இதை நீங்கள் ஒரு 108 தடவை நீங்கள் சொல்லலாம், மனசுக்குள்ளேயே சொல்லலாம். இன்னொரு ஸ்லோகம் சொல்கிறேன். இதுவும் ஒரு எளிமையான ஸ்லோகம் தான், 3 வரி ஸ்லோகம் தான். ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த ஸ்லோகங்களை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.